வணக்கம். நான் இன்னைக்கு தவளை வடை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து அளவு சொல்கிறேன், அதுபடி நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து நான் உளுத்தம்பருப்பு எடுக்கிறேன். இந்த உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது துவரம் பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புழுங்கரிசி ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை தனியா அதே அளவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தனி கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் அளவு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா, நம்ம மெஷர் அளவெல்லாம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி வச்சு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். பருப்பு அதெல்லாம் தனியாக ஊற வைக்கணும். பாசிப்பருப்பு மட்டும் தனியாக ஒரு கப்பில் வச்சுருக்கேன், அதை பார்த்துக்கோங்க, அதை ஊற வச்சுக்கோங்க. அரிசி பருப்பெல்லாம் அரை மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இதை வந்து நல்லா ஒரு தரம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி அதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துடணும். அதே மாதிரி பாசிப்பருப்பும் தனியாக ஊற வச்சுருக்கேன், அதில் உள்ள தண்ணியை எடுத்துடணும். நல்லா ஊற வச்ச பருப்பு அரிசியெல்லாம் நல்லா ஒரு தரம் ரெண்டு தரம் நல்லா களையணும். களைஞ்சு அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துருங்கோ. இருத்துட்டு அதே மாதிரி பாசிப்பருப்பு போட்டிருந்த தண்ணியும் அதையும் இருத்து தனியாக வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ அடுத்தது எப்படி அரைக்கணும்னு நான் காமிக்கிறேன். அரிசி பருப்பெல்லாம் நல்லா களைஞ்சி வச்சாச்சு. அதை வந்து நான் வந்து எங்கள் ஆற்றுல கிரைண்டரில் போட போகிறேன். அதை பாருங்க. முதல்ல முதல்ல அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போடணும் ஃபஸ்ட்டு. அதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் இஞ்சி, அதை போட்டு அரைக்கணும். இப்போ இது வந்து அரைஞ்சாச்சு, பாதி அரைச்சாச்சு. அப்போ இருக்கிறது ஊற வச்ச அந்த பாசி பருப்பை அப்படியே போட்டு ரெண்டு சுற்று சுற்றினா போகிறோம். அதை அப்புறம் எடுத்துடலாம். லைட்டாக இப்போ நல்லா அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டுமா அரைச்சிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அதை வழிக்கணும் ஒரு பாத்திரத்தில். ஒரு இப்போ இந்த கிரைண்டர்லேருந்து இதை வடித்து ஒரு பாத்திரத்தில் எடுக்கணும். கம்ப்ளீட்டாக நல்லா தண்ணியெலாம் விட வேண்டாம், வெறும்னு அப்படியே வழிச்சா போகிறோம். அடுப்பை இப்போ பற்ற வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபார்ச்சூன் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள் ஆற்றுல எந்த எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகை வந்து தாளித்து கொட்டணும். நான் கடுகு போடுறேன் பார்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். கடுகு கடுகு நல்லா வெடிக்கணும். அப்படியே பாதி வெடிக்கிறோன்னு போட்டுறாதீங்க. நல்லா வெடித்தாதான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ வந்து கடுகு நல்லா க இது பண்ணிட்டு வெடிச்செடுத்தோம். அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பற்றில, அதில் போடணும். அதில் போட்டுட்டு அதோட கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா ரெண்டாக கிள்ளி அதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் பெருங்காயம் ஜாஸ்தி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அது போடுங்க. தேங்காயை வந்து கீத்தி தான் போடணும். எங்கிட்ட வந்து துருவின தேங்காய் தான் இருந்தது, நான் அதனால் துருவின தேங்காய் தான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலக்கணும். ரொம்ப திக் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி வேணால் விட்டுக்கலாம். பஸ் க்ளோஸ் பண்ணி இனிமேல் எண்ணெய் விட. இப்போ வந்து இலுப்பு சட்டியை அடுப்பில் வச்சு அதில் வந்து எண்ணெயை விடணும். எண்ணெய் வடை கொஞ்சம் மூழ்கிறாப்புல விடணும். மேலாப்புல லேசாக கொஞ்சமாக விட்டால் வந்து நல்லா ஆகாது. பாருங்க நான் எப்படி விடுறேன்னு பாருங்க. இவ்வளவாவது எண்ணெய் வேணும். எண்ணெய் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் வடையை போட முடியும். கொஞ்சம் அதில் உப்பையும் போடணும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சிட்டு தான் பார்க்கணும். கையை வச்சு பார்த்தா வடை வந்து பாரு எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. கையை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வடை பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. இந்தா இப்போ வந்து வடை கொஞ்சம் காஞ்சிருக்கு, அதை வந்து திருப்பி போடணும். அப்போ தான் ஒன்று போல் ஆகும் எல்லாமே. இந்த நான் அப்படி போடுறேன் பாருங்க, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே.
எல்லாமே முடிஞ்சிட்டு பாருங்க. தவளை வடையை பாருங்க, கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தால் நல்லா இருக்கும், நல்லா வெந்திருக்கும். அதை வந்து இப்போ வந்து ஒரு இதில் வந்து மாத்துறேன் நான். ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இதுலையோ போட்டேன்னா எண்ணெய் இருந்தேன்னா அது வந்து ஃபில்டர் ஆகிக்கும். ஓகே, இப்போ வடை வந்து ரெடி. இது வடையெல்லாம் பண்ணி ரெடி ஆச்சு. இந்த வடையோட இந்த கெச்சப்பை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த கெச்சப்பை இதில் விட்டுருக்கேன், அதை கொஞ்சம் நடுவில் வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து வடை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்றேன் பாருங்க. நல்லா கரகர முறுமுறுன்னு இருக்கு. இந்த தவளை வடையோட காஃபி வந்து ஃபில்டர் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்றுக்கே நான் உங்களுக்கு வந்து இந்த ஃபில்டர் காஃபியை வந்து போஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன். நீங்கள் அது பாருங்கோ. அதோட இந்த வடையோட அதையும் சாப்பிட்டுட்டோ உங்களுக்கு எப்படி இருக்கு என்னங்கிறதுக்கு எனக்கு வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். உங்க கமெண்ட்ஸ்க்காக காத்திருக்கேன். பாய், thank you.